ஹாய் வணக்கம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா சலசலன்னு மொறுமொறுப்பாக இருக்கக்கூடிய இந்த சீடை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா ரேஷன் புழுங்கல் அரிசி ரெண்டு கப் எடுத்து அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு வச்சாச்சு. இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நைஸாக கெட்டியாக அரைச்சி எடுக்கணும். நிறைய தண்ணி சேர்த்துடக்கூடாது, இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும். எல்லா அரிசியையும் மொத்தமாக அரைச்சிடாமல் ஒரு கைப்பிடி அளவு அரிசியை மட்டும் கொஞ்சம் விட்டுட்டு மற்றதெல்லாம் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல், அந்த ஒரு கைப்பிடி அளவுக்கு அரிசியும் சேர்த்து அரைக்கும் போது தேங்காய் திப்பி திப்பியாக வராமல் நான் அரிசி கூட சேர்ந்து நல்லா நைஸாக அரைப்பட்டு வந்துடும். இப்போ மாவு ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை மாவும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பொட்டுக்கடலையை மிக்சியில் திரித்து வச்சுக்கோங்க, அவ்வளோதான். இப்போ பார்த்திங்கன்னா நான் நிறைய எள்ளு சேர்த்துட்டு டேஸ்ட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு எடுக்க போகிறோம். இப்போ மாவு பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து உருட்டுறதுக்கு வராது, ஏன்னா கொஞ்சம் வந்து தண்ணியாக தான் இருக்குது. இந்த பொட்டுக்கடலை மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசையும் போது பார்த்திங்கன்னா இந்த மாவு வந்து கொஞ்சம் கெட்டியாக மாறும். அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து பொட்டுக்கடலை மாவு வந்து நீங்கள் எந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து அரைச்சிக்கிங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மாறுபடும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தாலே தெரியும் முதல்ல இருந்ததுக்கும் இப்போ இந்த மாவு இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது, கொஞ்சம் கெட்டிப்பட்டிருக்குது. ஸோ இந்த அளவுக்கு உங்கள் கையில் ஒட்டாமல் இந்த மாதிரி வர்ற அளவுக்கு பொட்டுக்கடலை மாவு சேர்த்து இதை வந்து நல்லா வச்சுக்கணும். இப்போ ஒரு வேளை உங்களுக்கு வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிட்டிங்க, கொஞ்சம் தண்ணி ஆயிடுச்சுன்னு இது பண்ணிங்கன்னா வருத்தப்பட வேண்டாம். ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சாலே போதும், நல்லா அப்சர்வ் ஆகி இந்த மாதிரி கெட்டி ஆகிடும். ஸோ எடுத்து பார்த்து லைட்டாக இப்படி உருட்டி பார்த்திங்கன்னா உருள்றதுக்கு வரணும், அவ்வளோதான். அந்த மாதிரி உருட்டி போடுறதுக்கு மாவு கரெக்டாக பக்குவத்துக்கு வந்தாலே போதும். அவ்வளோதாங்க, மாவு ரெடி பண்ணியாச்சு. இனிமேல் பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டு குழந்தைங்க யாராக இருந்தாலும் சரி எல்லார் கையிலையும் கொஞ்சம் கொஞ்சம் மாவை கொடுத்து உருட்டி போடுங்கன்னு வச்சிட வேண்டியது தான். ஸோ இந்த உருட்டி போடுற நேரத்தில் பார்த்திங்கன்னா எண்ணெயையும் காய வச்சிடலாம். இந்த மாவு உருட்டி போடுறதுலேயும் ஒரு டெக்னிக் இருக்குது. என்ன அப்படின்னா அப்படி உள்ளங்கையில் வச்சு உருட்டி ஷேப்பாக போடணும் அப்படிங்கிறது கிடையாது. லைட்டாக அப்படி எடுத்துகிட்டு அங்கங்கே நச்சு போட்டாலே போதும். அப்போ தான் வந்து சீடை வெடிக்காமல் வரும். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா வந்துட்டு இப்போ எல்லாமே நம்ம ஈவனாக உருட்டி எடுத்தாச்சு. இப்போ இங்கே எண்ணெயும் காஞ்சிடுச்சு. இப்போ இந்த சீடையெல்லாம் இந்த மாவு எல்லாத்தையும் உள்ளே போட்டு பொரிச்சிட வேண்டியது தான். இப்போ மொத்த மொத்தமாக உள்ளே போடுறோமே அப்போ கெட்டி கெட்டியாக வருமானு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இது எல்லாமே தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸ் மட்டும் விடுங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இதை தனித்தனியாக பிரித்து விட்டுறலாம். பிரித்து விட்டிங்கன்னா அழகாக பிரிஞ்சு வந்துடும். ஃப்ளேம் பார்த்திங்கன்னா ஹையில் இருக்கக்கூடாது, ஹையை விட கொஞ்சம் கம்மியாக இருக்கணும், மீடியத்தை விட கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். அப்போ தான் வந்து இது வந்து கரெக்டாக குக் ஆகி வரும்.
இது வந்து குக் ஆகிறதுக்கு பார்த்தீங்க, இது வந்து நல்லா வேகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி ஒரு நாலு நிமிஷமாவது ஆகும். சரியா? ஸோ இப்போ நீங்கள் இது வேகிறதுக்குள்ளே அடுத்த செட்டையும் ரெடி பண்ணிடலாம். அடுத்து உருட்டிக்கிட்டே இருக்கலாம் சைட் பை சைடாக. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செவந்து வந்துடுச்சு. அப்பப்போ இந்த மாதிரி கரண்டி போட்டு கிளறிட்டே இருந்தீங்கன்னா வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாது. நல்லா இந்த மாதிரி ப்ரௌனாக மாறவும் நம்ம வந்து எடுத்துடலாம். இதுக்கப்புறம் விட்டோம்னா தீஞ்சு போயிடும். ஸோ பார்த்திங்கன்னா சூப்பராக நம்மளுடைய சீடை வந்து ரெடி ஆகிடுச்சி. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் செய்ய போகிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த மெத்தடை ட்ரை பண்ணி செய்யுங்க. ரொம்பவே சுலபமாக செஞ்சிடலாம். இந்த பொட்டுக்களுடைய வாசம், அதே மாதிரி அந்த தேங்காயினுடைய டேஸ்ட்டு எல்லாமே அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். சூப்பரான சீடை ரெடி ஆகிடுச்சிங்க. இது சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ வாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த சீடையை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சினா கண்டிப்பாக லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.